சாஸ்தா அஷ்டகம் என்பது சபரிமலை சன்னதி அடைக்கப்படும் முன் பாடப்படும் மிக புனிதமான எட்டு ஸ்லோகங்களின் தொகுப்பு. இதில் முதலில் கணபதியை வேண்டி தடைகள் நீக்கப்படுகின்றன. பின்னர் உலகத்திற்கே வீரர், தேவதைகளால் போற்றப்படும் பார்வதியின் ஆனந்த ஸ்வரூபன் ஹரிஹர புத்திரன் ஆகிய தர்மசாஸ்தாவின் தெய்வீக குணங்கள் விளக்கப்படுகின்றன. காட்டு யானையையும் அடக்கி கருணையால் ஜீவராசிகளை காக்கும் வல்லமை, குடும்ப ரட்சகர், சத்ருநாசகர், விருப்பங்களை தருபவர் என சாஸ்தாவின் பாதுகாப்பு கருணை வடிவம் சொல்லப்படுகிறது. பாண்டிய வம்சத்தின் திலகமாகவும் கேரளத்தின் கிருபை வடிவமாகவும் துயரங்களிலிருந்து மக்களை தாங்குபவனாகவும் அவர் வர்ணிக்கப்படுகிறார். இந்த அஷ்டகத்தை தினமும் சுத்த மனதுடன் கூறுபவர்களின் உள்ளத்திலே சாஸ்தா தானாகவே வாசம் செய்வார் என்றும், இறுதியில் எல்லா ஜீவராசிகளுக்கும் கருணை கொண்ட பூதநாதனை நாடி ரட்சை வேண்டப்படுகிறது. மனித வாழ்வின் எட்டு தளங்களையும் தடைகள் நீக்கம், வீரியம், ஞானம், கருணை, பாதுகாப்பு, கிருபை, உள்ளார்ந்த தெய்வீக நிலை, சமச்சீர்மை இவையெல்லாவற்றையும் இணைத்து இந்த அஷ்டகம் ஒரு ஆழமான ஆன்மீக பயணத்தை உருவாக்குகிறது. சபரிமலையில் ஹரிவராசனத்திற்கு முன் இந்த ஸ்தோத்திரம் பாடப்படும் பொழுது பக்தர்களின் மனம் பரம அமைதியையும் பரவசத்தையும் அடைகிறது. அதனால் இன்றும் இது பக்தர்களின் இதயத்திலே நிலைத்திருக்கும் ஒரு பரம்பரை பொக்கிஷமாக திகழ்கிறது. இப்போது அந்த அஷ்டகத்தை படிக்கலாம். ஸ்ரீ சாஸ்தா அஷ்டகம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணம். லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பர்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணம் ஐயப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்த்யம் விஷ்ணுசம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்ரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணம் ஐயப்பா. மத்த மாதங்க கமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வ விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மதிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் ப்ரணமாம்யஹம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பாண்டேஷ வம்ச திலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் ப்ரணமாம்யஹம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பஞ்சரத்னாக்கியமே தத்யோ நித்யசுத்தபட்டே நரஹ தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹு சாஸ்திரே துப்யம் நமோ நமோ.